கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போ நம்ம யாரை கும்பிடுறோம்?
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து
அவர் யார்? என்னம்மா?
நித்திய பிதா,
ஏன் இப்போ டெம்பரரி பிதா கிடையாது. அவர் சிருஷ்டி பிதா, நித்திய நித்திய காலமாக இருக்கிற பிதா, ரட்சிப்பின் தேவன்.
சிலுவையின் தேவனாகிய சிருஷ்டிகர், தேவன்.
ரட்சிப்பின் தேவன் ரத்தத்தை சிந்த வந்திருக்கிறாரு.
ஆமென்.
அந்த ரத்தத்தை சிந்தினாரு. ஏண்டா நீ நல்லா அப்படி உட்கார, முகத்தை பார்க்குற மாதிரி என்ன காத்தோட்டம் அந்த பேரை போட்டாங்க உட்காரு. அதாவது யாருக்கும் கடமைக்காக கும்பிடாதங்க. அப்போ நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன். நான் பிரசங்கம் பண்ணி எங்கள் என் ஓட்டத்தை முடிச்சுட்டு போய்க்கிட்டு இருப்பேன். நீ தான் வரணும் நீ தான் வரணும்னு கிடையாது. கர்த்தருக்கு நீ பணிஞ்சு பயந்து மறந்தீங்கன்னா உனக்கு நன்மை கிடைக்கும். ஆ அதனால் உனக்கு சொல்லியாச்சு, ஊழியத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு, இந்த ஊழியத்தை நீ செய்யணும். அதனால் நீ ஏன் வரல வரலன்னா நான் கேட்கவே மாட்டேன். என் காரியம் அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. மனைவி சாகிறதுக்கு முன்னாலே உன்னை பற்றி சொல்லிட்டார் ஆண்டவர். இன்னும் உன் வேலை முடிஞ்சு போச்சு, நீ நீ ஏன்னு கேட்டுக்கிறாருன்ட்டார். அதே போல தான் எல்லாருக்கும், அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்குமே அந்த இதுதான். இப்போ உங்களுக்கு வந்து அறிவு ஞானம் வந்துருச்சு. அதனால் இப்போ நம்ம இயேசுநாதரை நம்புனா தேவை இறக்கம் கிடைக்கும். அந்த தேவை இறக்கம் என்ன செய்யும்? நீ பெற்ற தேவை இறக்கம் நீ உண்மையாக இருந்தால் உன் கஷ்டத்தில் நஷ்டத்தில் வியாதியில் உனக்கு அனுகூலமாக இருக்கும். இதில் வந்து ரெக்கமெண்டேஷனும் ஆண்டவர் ஓர வஞ்சனையெல்லாம் செய்ய மாட்டார். எல்லாருக்கும் ஒரே இறைவன் தான். பட்சபாதம் உள்ள இறைவன் கிடையாது. நீ என்ன தாகத்தோட உள்ளத்தில் ஆண்டவன் நம்புறியோ அந்த தாகத்துக்குரிய கூலி உனக்கு கிடைக்கும். நீ என்னத்துக்கு மறைமுகமாக நான் வந்து பெரிய ஆளாகணும் அப்படிலாம் நினச்சி இங்கே ஏசு நாட்டு ஒன்றும் கிடையாது. ஏசு நாட்டு ஜீரோ தான் இருக்கும். நீ ஆண்டவர் இப்போ நீ நீ களங்கமில்லாத உள்ளத்தில் நீ ஆண்டவருக்கு காணிக்க கொடுக்குறியோ, ஒரு வசன அட்டை எழுதுறியோ, அதெல்லாம் இப்போ எழுதி கொண்டாந்து மாற்றம்னு சொல்லி அவன் என்கிட்ட பெர்மிஷன் கட்டிட்டு தான் போய் எழுதி போட்டான். அந்த மாதிரியெல்லாம் எழுதி இது தடுக்கிறது அது பெரிய பிரச்சனை. அது ஆண்டவர் வந்து நியாயம் தீர்க்கணும். இப்போ வந்து ஒரு விசுவாசிகள் காணிக்கை தசமம் கொடுக்குறது உழைப்பிலிருந்து கொடுக்காங்க. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டா இருக்கேன். எத்தனையோ பேர் கொடுத்தாங்க. இந்த வாரம் ஒரு நாலாயிரம் ரூபா எனக்கு காணிக்கை வந்துச்சு. அதை வச்சு இது வரைக்கும் ஓட்டிக்கிறதுக்கு இன்னும் எனக்கு வாடகை பைசா எதுவும் வரல. அப்போ நம்முடைய தேவைகளை முன்னே அறிஞ்சிருக்காரு, கொடுத்துருக்கிறாரு. அப்போ ஒரு ஒரு இது பண்ணும்பொழுது, ஒரு வசனத்தை எழுதும்பொழுது தெளிவாக திட்டமாக ஆலோசனை பண்ணித்தான் நான் அனுமதி கொடுத்தேன். அந்த அனுமதியின்படி அவன் அடிச்சுட்டு வந்துட்டான். அதை தடுக்கிறதுக்கு வேறு பிள்ளைகளுக்கும் கிடையாது, மனைவிக்கும் கிடையாது. ஊழியக்காரங்கிற முறையில் நான் கொடுத்துட்டா அது கண்டிப்பாக ஒட்டணும்.
ஆ? அதனால இது எனக்கு தான் சொந்தம் உனக்கு தான் சொந்தம் எதுவுமே கிடையாது. அதனால் இது யார் செய்கிற? ஆண்டவருக்கு செய்கிற. யாருக்கு செய்கிற? ஆண்டவருக்கு செய்கிறது நீ தடுக்கக்கூடாது, நானும் தடுக்கக்கூடாது. முதலே பெர்மிஷன் கேட்டேன். நீதியின் சூரியனாக இருக்கிற என்னை அறிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். என்னப்படி மல்கியா நாலு ரெண்டு. இது என்கிட்ட ரெ ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணால் கேட்டேன், பிரிண்ட் பண்ணும்போது கேட்டேன். ஆ நாங்கள் நம்ம ஆ படிமா.
ஆனா ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும்.
ஆ இது யார்? இது நீதியின் சூரியன் உதிக்கும். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல், கிறிஸ்து இயேசு என்ற நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும்.
உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும்.
ஏன் பயந்திருக்கிறோம்? நம்ம இயேசுவை நீதியை பின்பற்றுறோம். ஏன் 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 நீதியின் சூரியன் சும்மா உதிச்சிருவான் அவனுக்கு? ஐம்பத்தி ஒன்று ஒன்றுல நீதியை அறிந்தவர்களே, அதில் நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள், அதனால அவன் மேலே என்னதான் உதிக்கும்?
வேதத்தை தேடி நீதி.
இதில் வந்து யாரும் தடுக்க முடியாது, கெடுக்க முடியாது, தடை போட முடியாது. அதனுடைய சாபக்கேடு அது எங்கே போய் இறங்குமோ அங்கே போய் இறங்கும். இப்போ யாக்கோபு பிள்ளை தான். யாக்கோபு பிள்ளை பன்னிரெண்டு பேர். தகப்பனும் அந்த மீனாள் தீனாளுடைய கற்பழிச்ச அந்த தேசத்து அரசனும் பெரியவர்களெல்லாம் வந்து திட்டம் போட்டு தீர்மானம் பண்ணி நாங்களும் என்ன பண்ணுறோம், விருத்த சேதனம் எடுத்துக்கிறோம் நாங்கள். அந்த சந்தர்ப்பம் தான் இன்றைக்கி உன் வாழ்க்கை என் வாழ்க்கையில் வரோம். இதில் யாரும் மூடி மறைக்க முடியாது, சப்பக்கட்டெல்லாம் கட்ட முடியாது. நடந்தது நீ அதுக்கு மனஸ்தாப்பட்டு பாதிக்கப்பட்ட ஆள்கிட்ட போய் நீ மன்னிப்பு கேட்டு மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டால் இறைவன் நினைச்சாத்த மன்னிப்பு அது. நான் என்ன சொல்கிறேன்னா, வேதம் உனக்கு சொந்தம் எனக்கு சொந்தமாக பிரிக்க முடியாது, பேசவும் முடியாது. இது வந்து இப்போ இப்போ கரண்ட்டு வேலை எலக்ட்ரிஷியனாக இருக்கிறனால கரண்ட் அவனை விட்டுருமா சும்மா? அதே போல் தான் இது. நான் எலக்ட்ரிஷியனாக இருக்கிறேன், ஆனால் கையில் பிடிச்சிக்கிடுவேன், நான் பிடிச்சிக்கிடுவேன், கரண்ட் விட்டுருமா அவனை? அதே போல் தான் இதோ இயேசுநாதருடைய நீதியும். அதனால் அப்போ அவன் என்ன சொன்னான், சிமியோனும் லேவியும் போய் கத்தி எடுத்துகிட்டு போய் மூணு நாள் அவன் பண்ண பொருத்தனையின்படி அந்த ஆண் மக்கள் எல்லாம் விருத்தசேதனம் பண்ணப்பட்டாங்க. ஆதியாகமத்தில் பார்க்குறோம். அப்போ இது எத்த பெரிய அக்கிரம அநியாய நீதி அநீதி? விருத்தசேதனம் பண்ணப்பட்டாங்க. அதுக்கு உன்னுடைய முடிவு எப்போ வரும்? ஆண்டவன் நியாயத்தீர்ப்புல வந்து நிற்கும். அதில் நீயும் தப்ப முடியாது, நானும் தப்ப முடியாது, அவன் லேவியும் தப்ப முடியாது, சிமியோனும் தப்ப முடியாது. அது நியாயத்தீர்ப்புல வந்து அது பலி கொடுக்கும். அந்த உயிர்களை குற்றமில்லாத உயிர்கள் தானே. அக்ரிமெண்ட் போட்டான்ல, அக்ரிமெண்ட் போட்டு உடன்படிக்கை பண்ணி அவன் விருத்தசேதனம் பண்ணான். யார் உடன்படிக்கை பண்ணா? யாக்கோபு பண்ணான். அவன் கோத்திரப்பிதா, கோத்திரப்பிதா பண்ணா. அப்போ அதே மாதிரி இது பண்ணுறோம். உங்களுக்கு வந்து அந்த தெய்வ பயங்கிறது கொலையில் தங்கணும்.
ஊழி எங்கள் அப்பா எங்கள் தாத்தா என் கையில் தான் இருக்குது, என் கையில் இருக்குது, என் பேரை பண்ண நான் மன்னிச்சு இடம் போயிடறான்னு சொல்கிறது பிள்ளை கிடையாது. தேவன் நியாயந்திருப்பார். அது என்னைக்கு நியாயம் தீர்ப்பார்? அன்னைக்கு போய் அந்த ஆம்பளை பசங்களெல்லாம் அடித்து வெட்டி போட்டு விட்டானே, அதனால சிமியோன் லேவியும் தப்பிச்சுடான்னு பார்க்குறியா? தப்பவே முடியாது. அவனுக்குரிய கூலி உண்டு. அந்த கூலியின்படி நியாயம் தீர்க்கும். அது இன்னும் நியாயம் தீர்க்கிற பூமி. அவன் எந்த காலத்தில் அடித்தான், அவன் எந்த காலத்தில் வெட்டப்பட்டால் பூமி நியாயம் இல்லை. இன்னும் இருக்குது. மண்ணில் தான் படுத்திருக்கானுங்க, மண்ணில் தான் படுத்திருக்கான். அவன் எந்திரிச்சு வரும்போது அதுக்குரிய கூலி அவன் வாங்கித்தான் ஆகணும். அதனால் யாரும் தப்ப முடியாது. ஆண்டவனுக்கு கணக்கு கொடுக்கணும். தாத்தாவுக்கு கணக்கு கொடுக்க வேண்டாம், அப்பனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டாம். யாருக்கு கணக்கு கொடுக்கணும்? அதுதான் தெய்வ பயம். அதுதான் தெய்வ பயம். இதை நான் உன்கிட்ட சொல்லலைன்னா அந்த சாபம் என் மேலே எனக்கு பின்தொடரும். நான் ஒரு ஊழியக்காரங்கிற முறையில் உன்கிட்ட சொல்கிறேன். எல்லாருக்கும் இதுதான். என் மனைவியாக இருக்காலும் என் பாவத்தை சுமக்க முடியாது. என்ன வந்த பொண்ணு அந்த இந்த முன் தண்ணி கொண்டாந்து கொடுக்கணும். இதை கூட தண்ணி கொடுக்கல, கூப்பிட்டு கேட்டேன், தொண்டை காஞ்சி வச்சோம், தண்ணி முதல்ல கொடுக்கணும். நீ டீயை போடுற பின்னால் சாப்பாடுக்கு அது ரெண்டாவது. வெளியே போயிட்டு வர மக்களுக்கு என்ன கொடுக்கணும்? முதல்ல தண்ணி கொடுக்கணும். இன்றைக்கி உன்கிட்ட சொல்லி அனுப்பிட்டு கேட்ட திரும்பி கொண்டு ரொம்ப நேரம் கத்துனதுக்கு அப்புறம் தான் வந்து தண்ணி கொடுத்தா. அப்படிலாம் இருக்கக்கூடாது. பெண்கள் புருஷனுடைய கடமைக்கு என்ன செய்யணும்? உங்களுடைய கடமை வெளியே வெளியே போயிட்டு வந்தோடனே தண்ணி எடுத்து கொடுக்கறது மனைவியுடைய கடமை. அதனால் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், நம்முடைய கடமை ஒன்று இருக்குது, நம்முடைய கடமைகள் ஒன்று இருக்குது. அந்த கடமையை நம்ம செய்யணும். தேவனாகிய ஆண்டவர் எல்லாருக்கும் கூலி கொடுக்க போகிறாரு. அதனால் விசேஷமாய் நன்மை செய்து பாடு அனுபவித்தால் தேவனுக்கு முன்பாக பிரீதியாய், தேர்வு தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருக்கும். நீ நன்மை செஞ்ச, இப்போ இந்த பொண்ணு இப்போ கிருவா பொண்ணு நன்மை செஞ்சா, அது என்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை ஆலோசனை பண்ணா, ஏம்மா உனக்கு வேண்டாம், நீ ஏழை பொண்ணு கஷ்டப்படுற, உன் உடலை வச்சுட்டு போய் அங்கே சம்பாதிக்கணும், தசமா வர கொடுக்க வேண்டாம்மா, நான் பார்த்து போட்டுக்கிறேன், எனக்கு கர்த்தர் சொல்லும்போது செய்கிறேன்னு சொன்னேன். இல்லை ஏன் நான் செய்கிறேன்னு நான் பொருத்தனை பண்ணி செஞ்சேன். பொருத்தனை பண்ணிட்டு வந்து வேலையை ஒட்டக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தவறான காரியம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அது யாராக இருந்தாலும் சரி, அதுக்குரிய கூலி கொடுத்துதான் ஆகணும். அது எப்போ வரும், எப்போ கூலி கொடுக்கணும்? ஆண்டவர் வந்து ரொம்ப ஜாக்கிரதையான ஆண்டவர். அவன் யாக்கோபு எழுதுறான மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், யாக்கோபு யாக்கோபு மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், என் சகோதரரை
என் சகோதரரே, அதிக ஆக்கினை அடையவும் என்று அறி
அதிக ஆக்கினை அடைவோம் என்று என்று அறிந்து
என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகராகாதிருப்பீர்களாக.
என்ன சொல்லியிருக்காரு? ஆ, கீழே படிமா. ஆ ஆ
நாம் எல்லோரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம்.
தவறுகிறோம். நல்லா கவனிங்க. தவறுகிறோம்னா கொலை செஞ்சிடல, சொல்லுவோம் மறந்துடுவோம், சொல்லுவோம் மறந்துடுவோம். அநேக விஷயங்கள் தவறுகிறோம்.
ஒருவன் சொல் தவறாவ
தவறாதவனானால், அப்படித்தானே இருக்கு.
அவன் பூரண புருஷன். சொல் தவறாத
திரும்ப உச்சரி, தவறாதவனானால்.
சொல் தவறாதவனானால் அவன் பூரண புருஷனும் தன் சரீரம் முழுவதையும் கடிவாளத்தினாலே அடக்கிக் கொள்ளக்கூடியவனுமாயிருக்கிறான்.
ஆ ஆ ஆமாம். பூரண புருஷனும் கடிவாளத்தினாலே அடக்கிக் கொள்ளக்கூடியவனா அவன் தான் நீதிமான் ஆண்டவர். அப்போ சொல்லி தவறக்கூடாது. இப்போ நான் சொல்லி இப்போ தவறி இப்போ அடிக்க சொல்லிட்டு அவன் அடிச்சுட்டு வந்துட்டான். ஆ அதை ஒட்டிட்டு ஆகணும். அதை தடை பண்ணக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. என்கிட்ட ஒரு தடவை போல் ரெண்டு நாள் மூணு நாள் பெர்மிஷன் கேட்டு ஒட்டிட்டான். அது ஒட்டக்கூடாது, தடை பண்ண தண்ணி கிழிச்சு கிழிச்சு போட்டு இதெல்லாம் பண்ணினா அது அதனுடைய சாபக்கேடு யாருக்கு வருதோ அதுதான். தடுக்கவும் கூடாது. நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டா அப்போ என்ன தகப்ப வயசான ஆள், எழுபத்தெட்டு எண்பத்தொம்பது வயசு மனுஷன் ஒரு ஊழியக்காரன் என்ன மதிப்பு கொடுக்குற, யாருக்கு என்ன மதிப்பு கொடுக்குற, யார்? நான் ஆண்டோட சொல்லிட்டு விட்டுருவேன். இப்போ அவன் என்ன பண்ணான், யாக்கோபு துயரப்பட்டான், அழுதான், கண்ணீர் விடுறான். கண்ணீர் விட்டு ஆண்டோட்ட ஒப்பு கொடுத்துட்டான். என் சொல்லி கேட்கல இந்த பிள்ளைகள். ஆ என்ன அவன் சொல்லிட்டு அழுதுட்டு விட்டுட்டான். ஆனால் அதுக்கப்புறம் அவனுங்களை நம்புறதே இல்லை. அவன் இந்த ரூபனமும் நம்புறது இல்லை. அதுக்கப்புறம் யார இந்த சிமியோனையும் லேவியும் நம்புறது இல்லை. லேவி கோத்திரத்தில் இவன் மோசக்க வந்ததுனால அந்த ஊழியத்தை அப்படி கொடுத்தான ஒழிய சிமியோன் ரொம்ப கோபக்காரன். அவன் தான் முதல்ல தூக்கி அவனை குழியில் போட்டவன் யோசேப்பை. அதுக்கப்புறம் அவன் மிஞ்சி போகும்பொழுது என்ன ஆகும்? மிஞ்சி போகும்பொழுது ஆண்டவர் பார்த்துக்கிறாரு, தேவன் நீதி. அதை இப்போ இவன் யாக்கோபு வந்து இயேசுனார் கூட இருந்தவன். இயேசுனாருக்கு அடுத்த பிறந்த புள்ளவன். முதல் பிள்ளை கன்னி மரியாளாக இருந்து பிள்ளை பெற்றதுக்கு அப்புறம் தகப்பனுக்கு பிறந்த பிள்ளை யாக்கோபு. அவன் கடைசி வரைக்கும் நம்பலை. இயேசுனார் ரட்சகர் தான், உலக ரட்சகர் நம்பவே இல்லை. உயிர் தெழுந்து வந்து காட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவன் நம்பினான். நல்லா புரிஞ்சுக்குங்க, வே வேதத்தை விவரமாக தெரிஞ்சுக்குங்க. மரியாள் பெற்ற பிள்ளைகள் ஆண்டவரை கடைசி வரைக்கும் நம்பலை. எங்கள் அண்ணன் தானே, எங்கள் அம்மா எங்கள் அம்மா பெற்றெடுத்தா, ஏதோ ஆண்டவர் சொன்னார், தேவதூதன் சொன்ன சொன்னாருன்னு பெற்றெடுத்தார். இந்த ரூட்டில் தான் இருந்தாங்களே ஒழிய, அவர் மறித்து ரத்தத்தை சிந்தி மூன்றாம் நாள் உயிரோடு எந்திரிச்சு வந்ததுக்கு அப்புறம்தான் யார் நம்பினது? யாக்கோபு நம்பினான். அவன் வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த எருசலேம் தேவாலயத்துக்கு தலைவனாக இருக்கிறான்.
அதுக்கப்புறம் இதை நம்பி அதுக்கு தலைப்பதவி வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் இயேசுதை உலக ரட்சகர் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி நம்பி வந்தான். அதுதான் வேதத்தை ரொம்ப தெளிவாக எழுதுவான். தெளிவாக எல்லா அப்போஸ்தலரோட அவனும் யூதாவும் மரியாள் பெற்ற பிள்ளைங்க. யூதான்னு ஒரு சின்ன புக்கு வரும் ஒரே பக்கத்தில், அதுக்கப்புறம் யாக்கோபு. அப்போ இது எதெல்லாம் எதை காட்டுதுன்னா, தேவனிடத்துல பட்சபாதமே இல்லை. நீ நன்மை செஞ்சேன்னா உனக்கு நன்மை கிடைக்கும். நான் நன்மை செஞ்சு நான் உனக்கு உண்மையை போதிக்கலைன்னா எனக்கு அந்த தீமை கிடைக்கும். அதனால் அவள் பொருத்தனை காணிக்கை கொண்டு வந்து அதை அடித்து வச்சிருக்க, அதை ஒட்ட வேண்டிய நேரத்தில் அது சைஸ் பார்த்து அதை ஒட்டணும். பொருத்தனையை தடுக்கிற ஆளாக முடியும்? யார் யார்த்த பொருத்தனை தடுக்க முடியும்? பொருத்தனை எவனாலும் தடுக்க முடியுமா அந்த உலகத்தில்? இல்லை சொல்லு, ஏதாவது ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா? ஒரு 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 விசுவாசி பொருத்தனை செஞ்சு வந்து பொருத்தனையை நிறைவேற்றும் போது யார் தடுக்கணும்? யார் தடுப்பா? யார் த தடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு? நீ பொருத்தனை செய்து ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை வந்து விடுவிப்பேன்னு சொல்கிற. அதை தடுக்கிறதுக்கு ஊழியக்காரனுக்கும் கிடையாது, வேற எந்த மனுஷனுக்கும் கிடையாது. இப்போ இவன் ஆண்டவருக்கு தான் அது உண்டு. இவன் தாவீது ரொம்ப பக்தியாக இருந்தான், சங்கீதம் இருந்ததுன்னா அவன் கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டான். ஆனால் அவனுக்கு விருப்பப்படலை. நீ மனித உயிரை தண்ணியை போல சிந்தின. அப்போ தண்ணியை போல சிந்தனா ஆண்டவனை அனுமதி இல்லாமல் செஞ்சிருப்பான். ஆண்டவன் இப்போ பலன் கொடுக்காம செஞ்சிருப்பான். அப்போ இதெல்லாம் இதில் ஒரு தெய்வ ரகசியங்கள் இருக்குது. இப்போ பெலிஸ்தர் மேலே, அம்மோனியர் மேலே, அமலேக்கியர் மேலே போய் அவன் யுத்தத்துக்கு போகிறான். நிறைய மக்களை சாகடிக்கிறான். அங்கே இருக்கிற ஆண்களெல்லாம் கொலை பண்ணிடுறான். ரத்தத்தை சிந்தி அவன் இந்த மீகாள் சவுல் மகளை கல்யாணம் கட்டுறதுக்கு இது பெலிஸ்தருடைய நூ நூறு நுனித்தோல் கொண்டு வாடாது. அவன் முந்நூறு நு நுனித்தோலை கொண்டாந்து எள்ளி எள்ளி போட்டான். நூ கேட்டது நூறு நூறு பேரை கொலை பண்ணிட்டு நீ எட்டு வந்தாலே போதும்டான்னு. இவன் எத்தனை பேரை கொலை பண்ணான்? முந்நூறு பேரை கொலை பண்ணா. நுனித்தோலிங்கிறது அந்த உடல் உறுப்பில் அந்த சுண்ணத்திங்கிற அந்த தோலை வெட்டி கொண்டு வந்து எண்ணினான். முந்நூறு எண்ணிட்டான். இப்போ அவனுக்கு பலன் இருக்கு. கர்த்தர் கேட்டு அவனுக்கு கோயில் கட்டாடான்ட்டான். அவன் கோயில் கட்டுன்னு சொல்லி அவன் நல்லா வெள்ளி பொண்ணு தங்கமெல்லாம் சேர்த்தான். அவன் கோயில் எனக்கு வேண்டாம், நீ கோயிலை கட்டாடான்ட்டான். எதுக்கு? தேவ நீதி எல்லாத்துக்கும் சமம், எல்லாத்துக்கும் ஒன்று தான். தாவீதுக்கு இன்னும் ஒரு சப்போர்ட் பண்ணோம், ஐக்கியதாசனுக்கு சப்போர்ட் பண்ணல. எனக்கு வர்றதும் உனக்கு, உனக்கு வர்றதும் உலகத்துக்கு, உலகத்துக்கு வரும். அதனால இதுக்கு நல்ல தேவ நீதியை புரிஞ்சு கொள்ளுங்க. பொருத்தனை பண்ணி அதை நிறைவேற்றுறதை தடுக்க நிறைவே அதை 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 ஒட்டணும். யார் எப்படி அதை வாங்கிட்டு வந்தாங்களோ அதை ஒட்டுறாங்களோ அதை நே மோசஸ் அதை சொல்லி ஒட்ட வச்சிடுங்க. அது ஒட்டுங்க. பொருத்தனை செஞ்சுட்டு அவன் வந்து சா சா சபையில் சாட்சி சொல்லட்டும். இதுக்கு மீறி எவனாவது செஞ்சான்னா அந்த சாபத்தை அவன் தலையில் எடுத்து போகிறான். நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. தேவனாகிய ஆண்டவருடைய காரியங்கள்.
திருரோமர்கள் ஒருத்தர் சொன்னீங்க இல்லையா?
இங்கேயே ஒட்டியா? இங்கே தான் நான் பொருத்தனை பண்ணா? ஆ பொருத்தனை பண்ணது எங்கே? நான் பம்மல் இருக்கிற ஏழைகளுக்கு ஆகாரம் போடுறதுக்கு தான் பொருத்தனை பண்ணுது. அதுக்காக சிறுதாமல் இருக்கிற ஏழைகளுக்கு சொல்லலை. ஆ அதெல்லாம் ஓர வஞ்சனையான தீர்ப்பு. நான் யோசித்து பார்த்து செவம் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். ஆ அதனால் எங்கே பொருத்தனை பண்ணாலும் அங்கே ஒட்டட்டும். அதை ஒட்டி அந்த சாபத்தை அவர் நிறைவே அந்த அந்த நற்கிரிகளை நிறைவேற்றும் பொழுது அவளுக்கு தேவை இறக்கம் கிடைக்கும். கொஞ்ச நாள் வந்து கோயிலுக்கு வராமல் இருந்தால், ஊழியத்தில் க கலந்துக்கிறாமல் இருந்தால், அந்த தேவை இறக்கத்தை திரும்பி ரீகெயின் பண்ணுறதுக்கு அவள் அதை ஒரு பொருத்தனை பண்ணி செய்கிறா. அதுவும் பணக்காரி இல்லை, அவள் ஏழ்மையான பொண்ணு, தகப்பு இல்லாத பொண்ணு, கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடை தூக்கி கொண்டு கொடுத்தா தான் அவளுக்கு எனக்கு தசமாக கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப வேதனை உண்டாகும். அதாவது நல்லா சம்பாதிச்சு ஆஃபீஸில் கலெக்டர் வேலை செஞ்சுட்டு வந்து கொடுக்குற சம்பளம் இல்லை அது. அவள் ரொம்ப ரத்தத்தை சிந்தித்தான் கொண்டு வரா. ஒருத்தருக்கு ஆகாரம் எடுத்துகிட்டு போய் கொடுத்து இருபத்தஞ்சி பைசாவோ என்னமோ இருபத்தஞ்சி ரூபா என்னமோ கொடுப்பாங்களாம். அப்போ அவர்தில் வந்து ஒழுங்காக காணி தசமாக கொடுக்க ஒரு பொருத்தனையை நிறைவேற்றிருக்கா. அதுக்கு ஆண்டவருக்கு அவளுக்கு என்ன ரகசியமோ ஆண்டவருடைய காரியம் அது. ஒவ்வொரு உயிருக்கும் தேவை ரகசியம் இருக்குது. இப்போ எனக்கும் இருக்கிற ஆண்டவனுக்கு இருக்கிற ரகசியம் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. நான் சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட சேவம் பண்ணும், அது எனக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு உயிருக்கும் உண்டு. நீங்கள் இருக்கிற என்கிட்ட வந்து சொல்லணும் தேவையில்லை, சொல்லவும் வேண்டாம். கர்த்தர் சொன்னார்னா சொல்லு. கர்த்தர் சொன்னார்னா ஒவ்வொரு மனித உயிருக்கும் இறைவனுக்கு ஐக்கியம் உண்டு. இதை தடுக்கிறதுக்கோ நிறுத்துறதுக்கோ கெடுக்கிறதுக்கோ எந்த மனுஷனுக்கோ எந்த ஊழியக்காரனுக்கு என்ன இல்லை, என்ன இல்லை, அதிகாரம் கிடையாது. நான் ஒரு பொருத்தனை பண்ணி தேவனுக்கு நிறைவேற்றுறேன். அதை தடுக்கிறதுக்கு கெடுக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. நீ நிறைவேறனா ஊழியக்காரன், அது தலைமை ஊழியக்காரன் என்கிட்ட வந்து ரெண்டு தடவை மூணு தடவை என்கிட்ட கேட்டுட்டான், நீ செய்யுமான்ட்டான். அதை தடுக்கிறதுனால வரக்கூடிய சாபத்தை தடுத்து நிறுத்த எனக்கு அதிகாரம் இல்லை. அது தடுக்கிறதுனால வரக்கூடிய சாபத்தை தடுத்து ஐயோ என் பிள்ளை தான் என் பேர பிள்ளை தான் சொல்ல முடியாது, எனக்கு அதிகாரமும் இல்லை. தேவ நீதி நிறைவேறணும். தேவ நீதி எல்லாருக்கும் தேவன் சொந்தம். தேவன் யாருக்கு? எல்லா உயிருக்கும். பிச்சை எடுக்கிறவனுக்கு சொந்தம், ஏழை ஊழியக்கார ஏழை விசுவாசிக்கு சொந்தம், பணம் படைச்சவனுக்கு சொந்தம், நல்ல அறிவுள்ளவன் வேத அறிவுள்ளவனுக்கு சொந்தம், அறிவில்லாதவனுக்கும் அது சொந்தம். அதனால் ஆண்டவர் வந்து எல்லாருக்கும் உரியவர், எல்லாருக்கும் சொந்தம். உங்கள் விசுவாச அளவின்படி உங்களுக்கு நன்மை கிடைக்கும். உங்கள் விசுவாச அளவின்படி உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நன்மை கிடைக்கும். இப்போ அடுத்த வாரம் நம்ம ஆராதனையை நடத்த முடியாது, ஆராதனையை நடத்த முடியாது. அதனால் இன்னும் எத்தனை நாள், ரெண்டு வாரம் நடத்தக்கூடாதா? என்ன போட்டாங்க இதில்? இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஐயா, இருபத்தாறாம் தேதி தானே இது.
ஆ இல்லை, இந்த குடியரசுனால என்ன ஒன்று வருது? ஃபிஃப்டீன்த்து நாளைக்கு இந்த இந்த வர வாரத்தில் அது ஃபிஃப்டீன்த்து. அதுக்கப்புறம் ஒரு வாரம் இருக்குது. ஆ அது அதுக்கப்புறம் நம்ம ஆராதிக்கலாம்னு நம்ம சொன்னாதான் முடியும். அதுக்கெல்லாம் குறைஞ்சிருக்கணும். அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். சரிங்க, எல்லாம் சொல்லுங்க. இந்த தேவ நீதி எல்லாருக்கும் சமமானது. அதான் நல்லா புரியும். தேவ நீதி எல்லா தேவன் வந்து எல்லாருக்கும் சொந்தக்காரர். தேவனோட நீ பொருத்தனை பண்ணி என் கஷ்டத்தில் இப்போ இந்த வாரம் எனக்கு ஒரு நாலாயிரரூபா க தசமாக வந்துச்சு. நீ ரெண்டு மூணு ஊழியக்காரர் வந்தார் வந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணல, அதில் அந்த அதில் வரக்கூடியது என்ன பண்ண நானூறுரூவா எடுத்து ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கணும். நல்லா யோசனை பண்ண. அதனால தான் நீ எதாருக்கும் கடன் பண்ணி நான் உனக்கு நாளைக்கு கொடுத்துறேன் கடன் வாங்கி. ஆ அவன் அந்த அந்த ஊழியக்காரருக்கு ஒரு நூறுரூவா கொடுமா. அது தெய்வ நீதிமா. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ தெய்வ நீதியை என்ன செய்ய கடைப்பிடி. நம்ம கடைப்பிடிச்சாதான் தெய்வம் நம்மளோடு இருப்பார். தெய்வம் எங்கே இருக்காருன்னு மணி ஆட்டிக்கிட்டு நிற்க மாட்டார். உன் மனசாட்சியில் ஒரு உறுதித்தன்மையை கொடுப்பார். உன் மனசாட்சியில் என்ன கொடுப்பாரு? மன உறுதித்தன்மையை கொடுப்பார். அதனால தான் நீ ஃபோன் பண்ணும்போது இந்த ஒரு ஊழியக்காரன் வந்துட்டார், இன்னொரு ஊழியக்காரன் வந்துட்டாருன்னு சொல்கிறேன்னு உடனே கடன் வாங்கி கொடு, நான் வந்து தர்றேன் அப்படின்னா நான் நாளைக்கு உனக்கு கொடுத்துறேன் அந்த இரநூறுவாயா, நூறு நூறுரூவா கொடுத்தியா, ஆ ஐம்பது ஐம்பதா கொடுத்தியா, நீ இப்படி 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 ஆட்டும்போது பாப்பா அதை குறைச்சி அப்படி சொல்லு. ஆ எதுக்குன்னா தேவ நீதி அது நீ நானும் தான் கடைப்பிடிக்க முடியும். நம்ம மனசாட்சி அதுக்கு ஒத்துக்கிறோம். இந்த மனசாட்சி நம்ம மனசு நமக்கு சாட்சி கொடுக்கணும், அது ஒத்துக்கிறோம். அது இன்னைக்குன்னு இல்லை, மரண பரியந்தம் உனக்கு சாட்சியாக இருக்கும், மரணத்துக்கு அப்புறம் உனக்கு சாட்சியாக இருக்கும். மனசாட்சிங்கிறது செத்து மடிஞ்சு போகாது, மண்ணுக்கு போகாதியா. மனசாட்சிங்கிறது மறிக்கிறது வரையிலையும் இருக்கும். இந்த உலகத்தில் நடமாட மனசெல்லாம் இருக்கும். மறிச்சதுக்கு அப்புறம் அந்த மனசாட்சி நம்முடைய ஆன்மாவுக்குள்ளே தான் இருக்கும். அது எங்கேயும் கெட்டு போகாது, தொலைஞ்சு போகாது. அந்த மனசாட்சி மறிச்சதுக்கப்புறமும் இருக்கும், அது சாட்சி சொல்லும். அதனால தான் என்கிட்ட இருக்கிறதா கொடுப்பேன், இல்லைன்னா நான் ஆண்டவன்ட்ட சொல்லிட்டு என்கிட்ட இல்லை ஆண்டவரே தண்ணி குடி சாப்பாடு கொடு, இருந்தால் கொடு, இல்லைன்னா போ. அதில் நமக்கு ஒன்றும் குற்றம் வராது. எல்லோரும் அப்படி நடந்து கொள்ளுங்க, பேர பிள்ளைய அப்படி நடந்து கொள்ளுங்க, விசுவாசிகள் நடந்து கொள்ளுங்க. சீக்கிரமாக இந்த கொரோனா வியாதி நம்முடைய தேசத்தை விட்டு நீங்கணும். ஆனால் உலக இந்த சுகவாழ்வு குழுன்னு ஒன்று ஒன்று படைச்சி வச்சுருக்கா. இனிமேல் இந்த கொரோனா வியாதி போகாது. அதுக்குள்ளே தான் எல்லா மக்களுமே குடி வாழணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக போகாதுன்னு அவங்க எல்லாம் யூகமாக எல்லாம் டெஸ்ட் பண்ணி சொல்கிறான். யார்? உலக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் எல்லா தேசங்கள்லையும் இருந்து ஒரு நல்வாழ்வு குழு ஒன்று ஏற்படுத்தி அது என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், இனிமேல் உலக மக்கள் இப்படிப்பட்ட மரண ஏமகால தூதனுக்குள்ளது நம்ம வாழணும். அதனால் அந்த ஏமகால தூதனுக்குள்ளதே நம்ம வாழணும். அவங்க அதனால் இது எப்படி நீ ஜட்ஜ் பண்ணிக்கிறியோ உன் மனசுக்கு இறைவனுக்கும். நான் உங்களை இப்படித்தான் பண்ணுன்னு நான் சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னையே. அது எல்லாத்துக்கும் அந்த நீதி எல்லாத்துக்கும் உரியது. அதனால் அந்த சகோதரி கிருவாவுக்கும் உரியது. அதனால் அந்த இதை அதில் ஒட்டியார் சொல்லுங்கள். நான் சொன்னேன், அவ ஏழ்மையிலேருந்து கொடுத்ததுனால அந்த பணத்தை வேணால் நான் கொடுத்துறேன், நான் வாங்கி கொடுத்துற மாதிரி நினச்சேன், வேண்டான்ட்டேன். அதனால் அதை ஒட்ட சொல்லுங்கள். அடுத்த வாரம் இந்த வர வாரத்தில் ஆராதனை இருக்காது. ஆனால் இங்கே ஆறரை மணிக்கு ஆரம்பித்து ஏழரைக்கு முடிக்கிறோம். யாருக்கு உங்களுக்கு விருப்பம்னு சொல்லி பங்கெடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ வந்து பங்கு பெறுங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வாரத்தில் கர்த்தருடைய நியாயங்கள் இந்த பூமியில் எப்படி செயல்படுதோ அதை பார்க்கலாம். தேவனாகிய ஆண்டவருக்கு நம்ம உண்மையாக, யாருக்கு உண்மையாக இருக்கணும்? ஆண்டு அப்பா அம்மாவுக்கு உண்மையாக இருக்கிறது இவங்க வளர்ப்பு தன்மைப்படி. ஆனால் யாருக்கு உண்மையாக இருக்கணும்? ஆண்டவருக்கு உண்மையாக. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் படிங்க. எபேசியர் எங்கப்பா பைபிள் எடுத்து படி. எங்கப்பா பைபிள் தூக்கி அங்கே வச்சுட்ட. எபேசியர் ஆ
பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். இது
பெற்றாருக்குன்னா அப்பா அம்மான்னு அர்த்தம். பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்.
கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்.
யார்? அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிகிறது நியாயம்.
நியாயம்.
ஆண்டவனுக்கு அப்படியே கீழ்ப்படிவ. ஆ அது அதுக்கப்புறம்
உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கோ பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கோ
ஆ வாழ்நாள் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்து இருப்பதற்கும் ஆ
நீடித்திருப்பதற்கோ உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது.
ம் முதலாம் கற்பனை. முதலாம் கற்பனை என்னையா சொல்றது?
தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக.
உன் தகப்பனையும் தாயையும் எல்லா பிள்ளைகளும் சொல்கிறேன், அவங்கவங்க தகப்பன் தெரியும், அவங்கவுங்க தாய் தெரியும்.
கனம் பண்ணுவாயாக.
அவங்கள கனம் பண்ணு, மதிப்பு கொடு, கீழ்ப்படி. இது ஆண்டவருடைய நீதி, ஆண்டவருடைய நீதி. அதனால் கூட கொஞ்ச நாளைக்கு இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்யலாம்? வியாதி இல்லாமல் வாழலாம். என்ன செய்யலாம்? வியாதியோடு வாழ்கிறதுக்கு இல்லை, கீழ் கீழ்ப்படிஞ்சால் உனக்கு வியாதி வருது. வியாதி இல்லாமல் வாழ்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கர்த்தருடைய காரியம். அதை செஞ்சுக்கோங்க, இதை ஒன்றா படிச்சுக்கோங்க. ஆண்டவர் இயேசுநாதரை நீ எவ்வளவுதான் திரும்ப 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 படித்தாலும் அது உனக்கு எல்லாம் உயிராக மாறும், ஆசீர்வாதமாய் மாறும். உயிராய் மாறும், ஆசீர்வாதமாய் மாறும். அது என் வாழ்நாளில் பார்த்தது, உணர்ந்தது, அனுபவிக்கிறது.
இது காலையில் எதுவும் என்ன ஒன்றுமே இல்லையா ஆண்டவரே, என்ன செய்கிறது ஆண்டவரேன்னு முந்தியெல்லாம் அப்படி பேசுவேன், நல்லா போராடி ஜெயிப்பேன். இப்போ செபிக்கிறதே இல்லை. எப்படியாயினா நமக்கு போசனத்துக்குரிய காரியங்களை கர்த்தர் கொடுக்குறாரு, கவனிக்கிறாரு, நடத்துகிறாரு. அது நம்மளை தேடி வரக்கூடிய ஊழியக்காரங்க கர்த்தரால் அனுப்பப்பட்டவங்க. இந்த ஊழியக்காரர் வீட்டுக்கு போவோம். வந்தவங்கெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னால் வந்த ஒரு ஊழியக்காரன். இந்த இந்த சபை சபை நடத்தும் பொழுது வந்த ஒரு ஊழியக்காரன், இருபத்தஞ்சி வருஷம் எழுபத்தெட்டு வருஷம் இருக்கும். அந்த ஒரு ஊழியக்காரன் வந்திருக்கான். சும்மா அனுப்பி பார்க்க நம்மகிட்ட என்னடா செய்கிறான் பார்க்கலான்னு ஃபோன் வந்துச்சு. எவ்வளோ ஒரு நூறுரூவா கடன் வாங்கி கொடு, நான் வந்து கொடுத்துறேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த ஊழியக்காரன் செத்துட்டும் போயிட்டானுங்க நினச்சிக்கிருந்தேன். அந்த ஊழியக்காரன் வந்திருக்காரு. ஏன்னா ஆளவே காணும், ரொம்ப நாளாக காணோம். அந்த செபாஸ்டியன் ரொம்ப நாளாக காணோம், அவரும் வந்திருக்காரு. அப்போ இந்த கொரோனாவில் நிறையா மக்கள் இறந்துட்டாங்க. அதனால நம்ம பார்க்காம இருக்கிறதுனால நமக்கு ஒரு சந்தேகம் வந்துருக்குது. தேவனாக ஆண்டவர் அதே நேரத்தில் இந்த மேக்குளூர் அந்த தம்பிக்கு கூட அந்த சபை கட்டும்போது நம்ம போய் செபிச்சுட்டு வந்தோம். முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், அந்த சகோதரனுக்கு ஆண்டவர் தீர்மானமாக நீங்கள் மனசில் கொடுக்கறத கொடுங்க. ஏழப்பட்ட சகோதரர். அதனால் ஒரு ஒரு மூட்டை சிமெண்ட் முந்நூற்றி நாற்பது ரூபா. நீ நூறுரூவா கொடுத்தாலும் கால் மூட்டை சிமெண்ட் வாங்குறான். அதை வாங்கி அதை கட்டுறதுக்காக அந்த ஊழியத்துக்காக நம்ம செவம் பண்ணுவோம். இந்த மாதம் போன போன மாதம் ஊழியத்துக்கு நாங்கள் போய் நிற்கிறோம். அன்றைக்கி நைட்டில் போலீஸ்காரன் வர எங்களை பதினோரு மணிக்கு அனுப்ப போகிறோம். அதுக்கு முன்னாலே அந்த ஊழியக்காரன் ஃபோன் பண்ணான். நான் முன்ன போனால் ஃபோனும் பண்ணல, ஒன்றும் பண்ணலை. அப்போ இது ஆ யார் செய்கிறது? அவனாக யோசிச்சு ஃபோன் பண்ணாள். எங்கே ஐயா இருக்கிறீங்க? நானா மெட்ராஸில் இல்லைப்பா, இங்கே தான் இருக்கேன், உங்கள் ஊர் பக்கத்தில் படுகு புள்ளி. ஐயோ அப்படியே ஐயா, நான் உடனே வந்து பார்க்குறேன். நான் அவன் வந்து பார்த்துட்டு போனதால தான் நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எங்களுக்கு சபையை திறந்து கொடுத்தாங்க. அப்போ பின்னாலே ஆண்டவர் அறிகிறார்ல, என்ன ஆபத்து வரப்போகுது, என்ன நஷ்டம் வரப்போகுது. உங்கள்கிட்ட நம்ம ஒரு தீமையும் செய்யலை, பிரச்சாரமும் பண்ணலை. ஞானஸ்நானம் கொடுத்த வீடுகளில் மாத்திரம் ஜெபம் பண்ணிட்டு தான் வந்தோம். அன்றைக்கி நைட்டு பன்னெண்டரை மணிக்கு அந்த சகோதரன் வீடை கொடுத்து திறந்து கொடுத்து காருக்கு பாதுகாப்பு கொடுத்து எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து மறுநாள் மத்தியானம் வரையில் ஊழியம் செய்யறதுக்கு எங்களுக்கு அனுக்கிறதுக்கு முன்னே நல்லா ஆகாரம் கொடுத்து அனுப்பி வச்சார். அப்போ அந்த ஊழியக்காரன் தேவனால் முன்குறிக்கப்பட்டு நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணுறார், இப்படி ஆபத்து வரும், இந்த மாதிரி மக்களுக்கு அவங்க உதவி செய்யறது பண்ணி. இப்போ இதெல்லாம் தேவன் செய்கிறது. அதுக்கு அந்த சபை கட்டுக்காக ஜெபம் பண்ணுங்க. மேக்களூர் சபை கட்டுற அந்த இடத்த வாங்கி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற சகோதரர், அந்த சகோதரர் அந்த ஊழியம் கட்டப்படணும். கட்டுறா இயேசு கிறிஸ்து நாமத்தில் இருக்கிற ஊழியம் அது. அதுக்காக செவிப்போம். எல்லோரும் கருது முடிச்சு ஜெபம் பண்ணிக்கோங்க. பொருத்தனை என்னது?
தீர்மானம் என்னது? ஒரு ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியை செய்கிற பொருத்தனையை தடுக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அந்த பொருத்தனையை நிறைவேற்றுவதற்கு அவங்களுக்கு மாத்திரம் அதிகாரம் உண்டு. அதை தடு தடுக்கிறதுக்கு கெடுக்கிறதுக்கு நிறுத்துறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. எல்லாம் வாயத்தை எடுத்து சோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவரே தோதர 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 கர்த்தாவே, எங்களை நேசிக்கிற அன்பின் தெய்வமே நல்ல வழிக்காய் வாழ்த்துகிறோம். கல்வாரி இரத்த கோட்டைகளை மூடிக்கொள்ளும் ஆண்டவரே. எல்லா மனுஷனுக்கும் நீர் இறைவன். ஒரு மனுஷனுக்கு விசுவாசத்துக்கு நாங்கள் அதிகாரியும் கிடையாது. இது கர்த்தாவே, தலைவனும் கிடையாது. தடுக்கிறதுக்கோ கெடுக்கிறதுக்கோ நிறுத்துறதுக்கோ நீர் அவரவர்களுடைய இறைவன், அவரவர்களுக்கு பலன் அளிக்கிறீர். அந்த ரீதியில் கர்த்தாவே இன்றைக்கு நாங்களும் உமக்கு முன்பு தனித்தனியாய் பதில் கொடுக்க போகிறோம். கிருபை செய்யும். கல்வாரி இரத்த கோட்டைகளை மூடிக்கொள்ளும். அந்த சகோதரி கர்த்தாவே தகப்பன் இறந்து ஆண்டவரே விசுவாசத்தை விட்டு வழுவி திரும்பி கர்த்தாவே நீர் அந்த மகளோட ஆண்டவரே பேசி அந்த மகள் திரும்பவும் உண்மையும் உத்தமமான கர்த்தா விசுவாசியாக மாறி காணி தசமகளை ஒழுங்காக கொடுத்து கடன் பட்டாலும் எப்படியோ ஒரு வசன அட்டையை அட்டிசிலிருந்து ஒட்ட போகிறாள் கர்த்தாவே. அது அந்த மகளுக்கு நன்மையாக லாபமாய் மாறணும். அவள் செஞ்ச பொருத்தனையை நிறைவேற்றி தாரோம். அதுக்கு ரெட்டித்தான ரெட்டத்தனையான ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். அதை பார்க்குற படிக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் இந்த வசனத்தின் மூலமாய் ஒரு ஆர்வம் உண்டாக கிருபை செய்யும். கல்வாரி இரத்த கோட்டைகளை மூடிக்கொள் நன்மை ஈவுகளை தாரும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் வந்திருக்கிற எல்லா சிறியவர்கள் பெரியவர்கள் விசுவாசிகள் எல்லாருக்கும் ஆண்டவரே இது ஒரு படிப்பினையாக இருக்க அனுக்கிரகம் ஆசீர்வதியும் வழிநடத்தும் பலப்படுத்தும் உறுதிப்படும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் சிவங்க எழுச்சி உள்ள நல்ல பிதாவே, நம்ம கர்த்தர் இயேசு கிருபை அன்பு தேவை சமாதானம் நம் அனைவரோடு என்றென்றும் இருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.